வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு சங்கத்தின் மாநில செயற்குழு தஞ்சையில் கூடியது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் நடைபெற்ற தமிழ்நாடு மின்வாரிய மத்திய அமைப்பு சிஐடியு கூட்டத்தில் மின்வாரியத்தில் காலியாக உள்ள பணியிடங்கள் அனைத்தும் உடனடியாக நிரப்ப வேண்டும், ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி எதிர்வரும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டம் நடத்துவது என்று சிஐடியு தொழிற்சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. தஞ்சாவூரில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் ஜெயசங்கர் தலைமை வகித்தார். சிஐடியு மாநில பொதுச் செயலாளர் சுகுமாரன் செயற்குழு கூட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் வேலை அறிக்கையை முன்வைத்தார். சங்க பொருளாளர் வெங்கடேசன் வரவு செலவு கணக்கை சமர்ப்பித்தார். சிஐடியு மாநில செயலாளர் ஜெயபால் மாநில செயற்குழு கூட்டத்தினை வாழ்த்தி பேசினார். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.